நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு முடிந்து இன்றைக்கு அதனுடைய முடிவுகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளிவந்து மீண்டும் மூன்றாவது முறையாக பாசிச பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். இந்த பாசிச பாஜக என்கிற கட்சி தேர்தலில் இவர்கள் பயன்படுத்திய ஆயுதம் இன்னைக்கு மோடியை பத்தி பயங்கரமா வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. மீண்டும் modi வேண்டும் modi என்கிற இந்த ஸ்லோகனை வச்சுதான் அவங்க எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அது மட்டுமல்ல, யாராலும் வெல்ல முடியாதவர் modi என்கிற ஒரு பிம்பத்தை கட்டி அமைத்தாங்க. அமித்ஷா என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றத்தை இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொல்லி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரமா ஈடுபட்டாங்க. அது மட்டுமல்ல, அவர்களுடைய அந்த வெறுப்பு பேச்சு பகிரங்கமாகவே வெளிப்படுத்தியது. ஆனால் இதை எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் வேடிக்கை தான் பார்த்தது. தேர்தல் ஆணையம், இடி, எல்லா துறைகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு பாசிச பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. ஆனால் இந்த தேர்தலில் பாசிச பாஜகவிற்கு ஒரு அடியை கொடுத்திருக்கிறது இந்திய மக்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் பாசிச பாஜகவை எதிர்த்த அணி ஒரு புறமும், பாசிச பாஜக அதற்கு கள்ளக்கூட்டு வைத்திருந்த அணி ஒரு புறமும், இப்படி ரெண்டு புறமாக நின்றிருந்தது. பாசிச பாஜகவை இந்த தேர்தல் அரசியலிலிருந்து விரட்டியடிக்க வேண்டும் என எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, எமது தோழமை அமைப்புகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சிறப்பு முடிவெடுத்து tamilnadu முழுவதும் அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். எனவே பாசிச பாஜகவை எதிர்க்கக்கூடிய அனைவரும் ஓரணியில் நின்றதனுடைய விளைவு தமிழ்நாட்டில் பாசிச பாஜகவிற்கு அதனுடைய கூட்டணிக்கு ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறல. தமிழக மக்கள் தேர்தல் அரசியலிலிருந்து பாஜகவை விரட்டி அடித்திருக்கிறார்கள் என்பது நாம் பெருமிதம் கொள்ளணும். அந்த பெருமிதம் கொள்வதோடு மட்டும் நாம் நின்று விடக்கூடாது. இது india முழுமைக்கும் பாசிச பாஜகவை தேர்தல் அரசியலில் இருந்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டிலிருந்தே வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் வைத்து போராட வேண்டும். குறிப்பா இந்த பாஜக அரசு நானூறு இடங்களுக்கு மேல பெறுவேன் அப்படின்னு சொல்லி மோடியினுடைய ஊடகங்கள் எல்லாம் பெரிய அளவுல ஒரு பிம்பத்தை கட்டியமைத்தார்கள். செயற்கையான ஒரு தேர்தலை முடிவுகள் வருவதற்கு முன்னாடியே modi தான் வந்து வெற்றி பெறுவார் என்கிற கருத்தை எல்லாம் உருவாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களை பெற்று தனி பெரும்பான்மை ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னூத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்று அன்னைக்கு தனி பெரும்பான்மையோட ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தாங்க. ஆனால் இந்த முறை நானூறுக்கு மேல வந்து நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொன்ன பாஜகவால வெறும் நான் முன்னூறை கூட வந்து அவங்களால எட்ட முடியல அப்படிங்கிறதான் இந்திய மக்கள் அவர்களுக்கு கொடுத்த அடி. இப்ப காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தி நாலு இடம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தலே தேர்தலில் இத்தகைய மோசடிகளை ஈடுபட்டு தான் இன்னைக்கு பாஜக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொன்பதுல தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த பாஜகவால் இந்த முறை தனி பெரும்பான்மை கிடைக்க பெறல. இப்ப bjp இருநூத்தி நாற்பதுக்கும் கீழான தொகுதிகள்ல தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. bjp கூட்டணியோட சேர்த்து தான் இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூறு இடங்கள்ல இடம் பெற்றிருக்கிறாங்க. ஏறக்குறைய முந்நூறு தொகுதிகளை கூட வந்து இவர்களால பெற முடியல. இவர்கள் கட்டியமைத்த பிம்பம் என்பது பெரிய இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது புல்வாமா தாக்குதல், இந்த நாட்டில் வந்து ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரே ஒரு வல்லவர் தான், modi தான். modi யை விட்டால் வேற யாராலும் இந்த நாட்டை பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பாஜக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் நம்பி இருந்தது ராமன் கடவுள், கடவுளின் பெயரால் எப்படியாவது நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம், அப்புறம் ராமர் கோயிலை கட்டிவிட்டோம்னு சொன்னா அதன் வழியாக இந்திய மக்களுடைய ஓட்டை பெற்றுலான்னு சொல்லி ராமரை தேர்தல்ல ஒரு பகடகாயா படு பயன்படுத்துறாங்க. அதை தாண்டி கடவுள் அப்படிங்கிறத ஒன்றும் எடுபடலைன்னு உடனே கடவுள் அனுப்பின தூதரே நான் தான், நான் தான் கடவுள் அப்படிங்கிறதெல்லாம் பாசிச modi வெளியிட்டாரு. அதை பத்தி எல்லாம் பார்த்தோம். அப்போ இந்த ராமர் உத்தரப்பிரதேசத்துல என்ப இந்தியாவினுடைய பெரும் ப தொகுதியை கொண்டது உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேசத்துல ஏறக்குறைய நாற்பத்தி நான்கு இடங்கள்ல india கூட்டணி வெற்றி பெற்று இருக்குது. பாசிச பாஜக முப்பத்தி மூணு தொகுதிகள்ல மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சது. அப்ப ராமரும் அவர்களை கைவிட்டாரு. ராமரை நம்பிதான் அவங்க தேர்தலில் இது பண்ணாங்க. எனவே ராமர் அதனுடைய பக்தி என்பதெல்லாம் இந்திய மக்கள் பாஜகவுடைய வெறுப்பு பேச்சு, நேரடியா வந்து மத அரசியலை பேசியது, இது எல்லாம் எதிர்த்து தான் இந்த பத்து ஆண்டுகளில் பாஜகவுடைய அயக்கத்தனங்கள் வேண்டாம் என இந்திய மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ india கூட்டணி இன்னைக்கு தனிப்பெரும்பான்மையா வந்து எதிர்கட்சிங்கிற வரிசையில நின்று இருக்குது. இப்ப பாஜக இந்த பத்து ஆண்டுகளில் செய்த ஆட்சியை போல இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம் முன்னாடி இருக்குது. அதற்காக பாஜக தன்னுடைய பாசிச நடவடிக்கைகளை பின்வாங்குமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு உள்ளா இருக்குது. இன்னைக்கு நிதிஷ்குமார் யாதவும் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் நம்ம இந்திய மக்களுடைய உரிமைகளை பத்தி பேச முடியுமா? சந்திரபாபு நாயுடும் இவர்களும் பச்சோந்திகளாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு bjp யோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எதிராக ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு இவருடைய நடவடிக்கை எதிர்த்து அந்த மக்கள் வந்து போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தனிப்பெரும்பான்மை ஆள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல அப்படிங்கிறது யதார்த்த சூழல். டிமானிசேஷன் கொண்டு வரும் பொழுது நிதி அமைச்சருக்கே இப்படி ஒரு நடவடிக்கை நாங்க எடுக்க போறோம் அப்படிங்கிறத modi சொல்லல, தடாலடியாக ஒரு இரவிலே அறிவிக்கிறாரு. எந்த பாராளுமன்றத்துல அது விவாதிக்கப்படல, எங்கேயும் யார் கருத்தையும் கேட்கப்படல. சிஏஏ என்ஆர்சி குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அமித்ஷா நாடாளுமன்றத்துல உடனே அறிவிக்கிறார். அதை பத்தி எந்த வாதமும் இல்லை. ஏனென்றால் அன்னைக்கு அவர்கள் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார்கள். இந்த ஆட்சி அதிகாரம் பாசிச பாஜகவிற்கு ஒரு வலு சேர்த்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாசிச பாஜகவினுடைய தனி பெரும்பான்மையை இழந்திருக்கிறது அப்படிங்கிறதான் இதுல ஒரு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல bjp அன்னைக்கு வந்து வெறும் நூத்தி எண்பத்தி ரெண்டு எம்பிக்கள் தான் இருந்தாங்க. அந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கும் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்திலே ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று ஒழித்தது பாசிச பாஜக, modi தலைமையிலான அந்த அரசு. அப்போ இப்போ வந்து பெரும்பான்மை இல்லை, அதனால அவங்க வந்து பாசிச நடவடிக்கையை குறைத்துக் கொள்வார்கள் அல்லது கூட்டணி கட்சியை நம்பிதான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பாசிச பாஜக தேர்தல் அரசியலில் இருப்பது என்றைக்கும் ஆபத்து. அந்த பாஜகவை தேர்தல் அரசியலிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு நாம் ஒரு ஐக்கிய முன்னணியை கட்ட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு india கூட்டணி ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு bjp யை வெளியேற்றி விட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில செயல்பட்டு இருக்கு. ஆனால் இது போதாது. ஒரு குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தை, ஒரு மினிமம் புரோகிராமை வச்சுக்கிட்டு பாசிச பாஜகவிற்கு எதிராக நாம் போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டும். மேலிருந்து ஐக்கிய முன்னணியை கட்டுவதும், ஐக்கிய முன்னணியின் வழியாக ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவுவது. இந்த ஜனநாயக கூட்டரசு எப்படி நீடிக்கும்னு சொன்னா, கீழே இருந்து மக்களுடைய போராட்டங்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள் இவர்களை கொண்ட ஒரு போராட்டங்களை கட்டியமைப்பது. இதன் வழியாக மேலிருந்து ஒரு ஐக்கிய முன்னணியும் கீழிருந்து ஒரு மக்கள் முன்னணியும், இது இரண்டும் இணைந்தார் போல நாம் கட்டியமைக்கும் பொழுதுதான் பாசிச பாஜக என்கிற கட்சியை தேர்தல் அரசியலில் இருந்தும் நாட்டிலிருந்தும் வெளியேற்ற முடியும். எனவே பாசிச பாஜகவை விரட்டியடிப்பதற்கு அதனுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் கும்பலை இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு ஒரு குறைந்தபட்சம் தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்களுடைய உரிமைகளை பற்றி பரிசீலிக்கக்கூடிய அவர்களுடைய உரிமையை பற்றி பேசக்கூடிய ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்த முறையில் போராட்டங்களை கட்டியமைப்போம். நாட்டிலிருந்து பாசிச பாஜகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து மட்டுமல்ல, நாட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம். நன்றி.